ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கில் அதிபர் டிரம்பிற்கு அடுத்த வாரம் தண்டனைக்கான தீர்ப்பு அறிவிக்கப்படும். அமெரிக்காவை சேர்ந்த ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கு தொடர்பில் ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டிரம்பிற்கு அடுத்த வாரம் தண்டனை அறிவிக்கப்படும் என்று நீதிமன்றம் அறிவித்துள்ளது. கடந்த ஈராயிரத்தி ஆறாம் ஆண்டு ட்ரம்ப் தன்னுடன் பாலியல் உறவு வைத்துக் கொண்டதாக நடிகை ஸ்டோமி டேனியல்ஸ் குற்றச்சாட்டினார். இந்த விவகாரம் தொடர்பாக யாரிடமும் ரகசியம் சொல்லக்கூடாது என்று ட்ரம்ப் மிரட்டியதாக அவர் குற்றம் சாட்டினார். ஒரு லட்சத்து முப்பதாயிரம் அமெரிக்க டாலர்கள் பணத்தை ஸ்டாமி டேனியல்ஸ்க்கு கொடுத்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கில் டொனால்டு டிரம்பிற்கு அடுத்த வாரம் பத்தாம் தேதி நீதிமன்றம் தண்டனையை அறிவிக்கவுள்ள விவகாரம் உலக நாட்டு தலைவர்களுக்கிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.